ஸ்டாலினின் பாதுகாப்பு கேடயமா செந்தில்பாலாஜி?
திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலினின் தீவிர ஆதரவாளராக உள்ள Karur மாவட்ட திமுக செயலாளர் செந்தில்பாலாஜி ஸ்டாலினின் பாதுகாப்பு கேடயமாகவே விளங்குகிறார். எதிர்க்கட்சிகளும் மத்திய அரசும் சாட்டுகின்ற குற்றச்சாட்டுகளை சமாளிப்பதற்கு செந்தில்பாலாஜி பல வகையிலும் உறுதுணையாக உள்ளார். செந்தில் பாலாஜியை வைத்து ஸ்டாலினுக்கு செக் வைக்க பார்த்த பாஜகவின் எண்ணம் நிறைவேறவில்லை. பாஜகவின் நோக்கத்துக்கு செந்தில்பாலாஜி வளைந்து கொடுக்கவில்லை. பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கி அதற்கு ஸ்டாலினை தொடர்பு ஏற்படுத்த முயன்றதை செந்தில்பாலாஜி நிறைவேற்ற விடவில்லை. அனைத்து குற்றச்சாட்டுகளையும் தானே ஏற்றுக்கொண்டு சிறைக்கு சென்றார். அத்துடன் தனது அமைச்சர் பதவியையும் தியாகம் செய்தார். ஸ்டாலினுக்கு வலது கரம் போல செயல்படும் செந்தில் பாலாஜியை எப்படியாவது நெருக்கடி தந்து ஸ்டாலினுக்கு எதிராக திருப்ப பாஜக ஆளும் மத்திய அரசு எவ்வளவோ முயன்றும் அதன் முயற்சி பலிக்கவில்லை. இந்த நிலையில் திமுக முப்பெரும் விழாவை மாபெரும் மாநாட்டைப் போல நடத்தியதோடு அவரது எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகிறார் என்று Stalin வாயாலேயே பாராட்டை பெற்றுவிட்டார் செந்தில்பாலாஜி.